என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இம்மட்டும் நடத்தின எபனேசர் இனிமேலும் உடனிருந்து கிருபையாய் நடத்துவாராக. யாத்திராகமம் 14வது அதிகாரம் 13, 14 வசனங்கள். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு முன் செல்லும் போது சிவந்த சமுத்திரத்துக்கு முன்பாக நிற்கிறார்கள். அப்பொழுது பார்வோன் தன் ரதத்தை பூட்டிக் கொண்டு தன் சேனைகளை எல்லாம் திரட்டி கொண்டு இஸ்ரவேலை பின்தொடர்ந்து வருகிறான். சேனைகளோடு அவன் வருகிறதை கண்டதும் ஜனங்கள் தேவனை நோக்கி முறையிடுகிறார்கள். அப்பொழுது கர்த்தருடைய தாசனாகிய மோசே இஸ்ரவேல் ஜனத்தை பார்த்து சொல்லுகிறான், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் யாருக்காக யுத்தம் பண்ணுவார்? இந்த இஸ்ரவேலர்கள் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தால் மீட்கப்பட்டு எகிப்திலிருந்து வெளியே வருகிறார்கள். கர்த்தர் யாருக்காக யுத்தம் பண்ணுவார் தெரியுமா? மீட்கப்பட்டவர்களுக்காக. அது மாத்திரமல்ல, யாத்திராகமம் 13வது அதிகாரம் 21வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். கர்த்தர் முன் சென்றார்னு சொல்லும்போது இஸ்ரவேலர்கள் அவருக்கு பின் செல்லுகிறார்கள். கர்த்தர் யாருக்காக யுத்தம் பண்ணுவார் தெரியுமா? அவருக்கு பின் செல்லுகிறவர்களுக்காக. யாத்திராகமம் 14வது அதிகாரம் 10வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் யாருக்காக யுத்தம் பண்ணுவார் தெரியுமா? கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்காக. மீட்கப்பட்டவர்களில் யார் கர்த்தரை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தரால் மீட்கப்பட்ட அன்பு சகோதரா சகோதரி, கர்த்தரை நம்பி அவரை பின்பற்றுங்கள். சத்துரு படையெடுத்து வரும்போது கலங்க தேவையில்லை. முன்னே மேக ஸ்தம்பத்திலும் அக்னி ஸ்தம்பத்திலும் செல்லுகிற கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தர் நமக்காக நிச்சயமாய் யுத்தம் பண்ணுவார். இங்கே கர்த்தர் யுத்தம் பண்ணின போது பார்வோனால மீண்டும் எழும்பவே முடியாதபடிக்கு கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்து பார்வோனையும் அவன் சேனையையும் சிவந்த சமுத்திரத்திலே அழித்தார். கர்த்தர் அப்படிப்பட்ட கிரியைகளை உங்கள் வாழ்க்கையிலே செய்து உங்களோடு போராடுகிற சத்துரு இல்லாமற் போகும்படிக்கு கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவாராக. நாம் செய்ய வேண்டியது என்ன? அவரை பின்பற்றி அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். காரணம், நாம் மீட்கப்பட்டவர்கள். ஆமென். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம். நீர் எங்களை மீட்டெடுத்திருக்கிறீர். நீர் எங்கள் முன்பாக செல்லுகிறீர். நாங்கள் வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் உம்மையே பின்பற்றி உம்மை நோக்கி பார்க்க, உம்மை நோக்கி கூப்பிட எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் யுத்தத்தை நடத்துகிறவர் நீர். நிச்சயம் எங்களுக்கு ஜெயத்தையும் இளைப்பாறுதலை தருவீர். அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் ஆண்டவரே, போராட்டங்களின் நடுவில் யார் இதை கேட்டுக்கொண்டிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் தயவாய் இறங்கி அவர்களுடைய யுத்தங்களை கர்த்தர் நடப்பித்து கிருபையாய் இளைப்பாறுதலை ஜெயத்தையும் கர்த்தர் கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.